தாழையூத்து குறிச்சிகுளம் அருகே உள்ள புதிய லேஅவுட்டு பகுதி. இது பார்க்கு ஏரியாவில் போர்வெல் போட இது முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியா பாறையம்பு வடக்கு 30 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் டைரக்ஷனில் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 44 மீட்டர் லென்த்து, 125 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னாடி வேறு ஒரு பார்க்கில் இதே பகுதியில் பாயிண்ட் பார்த்து வச்சுருக்கேன். அது இன்னும் போர்வெல் போடலை. இது இன்னொரு பார்க் பகுதி. இது ஒரு பெரிய லே அவுட்டு வருது.
இதுக்கு ப்ரைஸ் எவ்வளோ சார் வருது?
1 லேக் வரும்.
1 லேக்.
அது ஒரு மாதமோ 2 மாதமோ ஒரு வருஷமோ 2 வருஷமோ
என்ன சார்
நம்ம பயன்படுத்துகிறத மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து.
மெயின்டெனன்ஸ் பொறுத்து.
ஆமாம்.
தாத்தா அதில் ஒரு கவரை கட்டி விட்டுருங்க அடிச்சிட்டு, சரியா? பிடிங்கிடக்கூடாது யாரும்.
இது ரெண்டாவது ஸ்கேனு.
அதை அடிச்சுட்டு வாங்க, நான் இங்கே காட்டுறேன்.
பூங்காவினுடைய மேற்கிலிருந்து தெற்கு ஓரத்தில் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேனு. 400 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இங்கே வட கிழக்கில் ஒன்று, இங்கே தெற்கு பகுதியில், அதாவது இடத்த பூங்கானுடைய மத்திய பகுதியில் ஒன்று. இப்படி 2 பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு. இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் 2 பாயிண்ட் அடையாளம் இருக்குது. ரெண்டுலேயும் போர்வெல் போடலாம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதில் அடையாளம் எதுவுமே இல்லை, மொத்தமாக அது பாறையாக இருக்குது. ஸோ முதல் ஸ்கேனில் மட்டும் 2 பாயிண்ட் வந்திருக்கு. அந்த 2 பாயிண்ட்லேயுமே போர்வெல் போடலாம். முக்கியமாக மேற்கு மத்திய பகுதியில் உள்ள பூங்காவுடைய மத்திய பகுதியில் உள்ள இடம், கிழக்கு பகுதியிலையும் ஒரு பாயிண்ட் இருக்குது.